இந்த ஆட்சி பொறுப்பேற்று இந்த 2 வருடத்துல எத்தனை கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, உள்ளாட்சி பொறுப்புல இருக்கும் சொல்லவே தேவையில்லை. வடை விற்கிறவன், சுண்டல் விற்கிறவன், அது மாமூல், எல்லார்கிட்டையும் மாமூல். சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் வந்து அடாவடி தான், ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள். அதே போன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 38 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு போய் அங்க டெல்லியில வடையும் சுண்டலும் போண்டாவும் தான் அங்க சாப்பிட்டுட்டு வராங்க ஒழிய. இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிளைமேட்டும் ரொம்ப சூப்பரா இருக்கு. அதே போல அரசியல் கிளைமேட் இப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர், ரொம்ப ரொம்ப சூப்பர்னு சொல்லும் போது இப்போ கவர்னர் வந்து இன்னும் சில நாள்ல டெல்லி போறதா தகவல் இருக்கு. ஒரு நல்ல செய்தி வரும், தமிழ்நாடு அந்த விடியாத அரசு டிஸ்மிஸ் என்ற ஒரு செய்தி நிச்சயமாக வரும். பாரு எவ்வளவு ஆனந்தம் பாரு. தமிழ்நாட்டுக்கே ஒரு தீபாவளி அன்னைக்குதான். எப்படி நரகாசுரம் ஒளிஞ்சு சந்தோஷப்பட்டாங்களோ அதே போல இந்த விடியாத அரசு ஸ்டாலின் அரசு ஒளிஞ்சா அன்னைக்குதான் தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய தீபாவளி. அன்னைக்கு நீ ஆட்சியா நடத்துறாங்க இன்னைக்கு.